திருமந்திரம் பாடல் விளக்கமுடன். ஒக்க நின்றானை உழப்பியிலி தேவர்கள் நக்கன் என்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னி யான் போற்றி செய்வேனே. உலகில் உள்ள உயிர்களுடன் பிரியாமல் உடன் இருப்பவன் இறைவன். குற்றமற்ற அமரர்களாகிய தேவர்களால் அவன் நக்கன் என்று துதிக்கப்படுகிறான். நக்கன் என்றால் ஆடையற்றவன், ஆடை அணியாதவன், நிர்வாணி என பொருள்படும். உலகமே அவனது திருமேனி, திசைகளே அவனது ஆடை என்பர் உணர்ந்தோர். அதனால் தேவர்களால் அவன் நக்கன் என்று துதிக்கப்படுகிறான். உயிர்களுடன் உடனாய் கலந்து இருப்பவன் இறைவன். ஆனாலும் நாள்தோறும் அணுக்கத்தில் உள்ளவர்களாலும் அறியப்படாத தலைவன் அவன். அழிவற்ற அந்த பரம்பொருளை அடியேன் அணுகி நின்று நாள்தோறும் வழிபடுவேன் என்கிறார் திருமூலர். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.